அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ள இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் முழுவதுமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகள் தெரிவித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்க தொடங்கிவிட்டார்கள். இனிதான் அதிமுகவில் கலவரம் உருவாக ஆரம்பித்து விட்டது. சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒவ்வொரு நொடியும் தற்பொழுது பதற்றமான சூழ்நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான அதிமுகவின் தோல்விக்கு எடப்பாடி மட்டும்தான் முழுமையான காரணம் என்பதை கட்சி நிர்வாகம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டது. இதற்கு என்ன தீர்வு என்று நாம் பார்க்கும் பொழுது அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். அதாவது கட்சிக்குள் உள்ள தொண்டர்கள் தங்கள் ஓபிஎஸ் அணி என்றும் சசிகலா அணி என்றும் டிடிவி தினகரன் அணி என்றும் பிரிந்து கிடப்பதுதான் திமுகவிற்கு சாதகமாக மாறிவிட்டது என்றும், இனி இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் அதிமுகவில் மிக முக்கியமான நபர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது இணைத்தால் மட்டும்தான் இனி சாத்தியமாகும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவாகவும் சசிகலாவிற்கு ஆதரவாகவும் அதிமுகவின் இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் பேசியிருப்பது கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஐந்து அதிமுகவின் எம்எல்ஏக்கள் முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிர்ப்புகள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இனியும் எடப்பாடி பழனிசாமி மௌனமாக இருக்க முடியாது. தங்களது வேலைகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள். அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் பெரும் படையுடன் இணைய ஆரம்பித்து விடுவார்கள் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. சரி, ஓபிஎஸும் சசிகலாவும் அதிமுகவில் இணைந்துவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி அடைந்துவிட முடியுமா என்று பார்த்தால் நிச்சயமாக திமுகவிற்கு பதற்றம் ஏற்படும். அதிமுகவின் தொண்டர்கள் இறங்கி வேலை செய்யாத காரணத்தினால் மட்டும்தான் தொடர்ச்சியாக அதிமுக தோல்வியடைந்திருக்கிறது. எந்த ஒரு அரசியல் சூழ்ச்சியாலும் இடைத்தேர்தலில் அதிமுக பங்கேற்காத நிலை ஏற்பட்டதே கிடையாது. முதல் முறையாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக பங்கேற்கவில்லை. அதற்கான விளக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறினாலும் அது ஏற்றுக்கொள்ளும்படியாக அல்ல. மக்கள் மீது அதிமுக வைத்த நம்பிக்கை இழந்துவிட்டது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இணைக்காமல் இருந்தால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. அதிமுகவின் எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் வர வேண்டும் என்று கூறுவது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.